புதுச்சேரி அரசு பள்ளிகளில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்து இளநிலை கல்லூரிகளில் பயிலும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் 1000 என 3 ஆண்டுகளுக்கு வழங்கப்படும் என்று, பிராந்திய அளவில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பில் முதல் 3 இடங்களை பிடிக்கும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு தலா 20,000, 15,000 மற்றும் 10,000 என ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்றும், பாடப்பிரிவு வாரியாக 100க்கு 100 மதிப்பெண்கள் பெறும் மாணவர்களுக்கு 5,000 ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்றும், மழைக்கால நிவாரணம் 3,000 ரூபாயிலிருந்து 6,000 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என புதுச்சேரி பட்ஜெட்டில் முதல்வர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். புதுச்சேரியின் 15வது சட்டப்பேரவையின் 5வது கூட்டத்தொடர் கடந்த 31ஆம் தேதி துணைநிலை ஆளுநர் உரையுடன் துவங்கியது. சரியாக 9:10 மணி அளவில் நிதிநிலை பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் ரங்கசாமி இன்று பட்ஜெட் வாசிக்க துவங்கினார். அதில் 2024-25 ஆண்டிற்கு 12,700 கோடி ரூபாய்க்கு பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுகிறது. உள்நாட்டு நிதி வருவாயாக 6,914 கோடியாகவும், மத்திய அரசின் கொடை நிதியாக 3,268 கோடியும், நிதி பற்றாக்குறையை போக்கிட 2,066 கோடி கடன் வாங்கவும் அனுமதிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் மீன்பிடி தடைக்கால நிவாரண தொகை 6,500இலிருந்து 8,000ஆக உயர்த்தப்படவுள்ளது. மழைக்கால நிவாரண தொகை 3,000 ரூபாயிலிருந்து 6,000 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்றும், மேலும் புதுச்சேரியில் 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு நீட் தேர்வு பயிற்சி மையம் அமைக்கப்படும் என்றும், புதுச்சேரி பிராந்திய அளவில் 10, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் 3 இடங்களை பிடிக்கும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு தலா 20,000, 15,000 மற்றும் 10,000 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்றும், பாடப்பிரிவு வாரியாக 100க்கு 100 மதிப்பெண் பெறும் மாணவர்களுக்கு 5,000 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்றும், புதுச்சேரி அரசு பள்ளிகளில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்து இளநிலை கல்லூரிகளில் பயிலும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் 3 ஆண்டுகளுக்கு வழங்கப்படும் என்றும் அறிவித்துள்ளார். மேலும் காரைக்காலில் பழமையான அருங்காட்சியகம் அமைக்கப்படும் என்றும், பாரதியார் மற்றும் பாரதிதாசன் அருங்காட்சியகம் மேம்படுத்தப்படும் என்றும், 5.91 கோடி ரூபாய் செலவில் போதைப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவை வலுப்படுத்த உள்ளதாகவும், மத்திய அரசின் நிதி உதவியுடன் காவல், சிறை, நீதிமன்றம் மற்றும் தடயவியல் துறைகளிடையே தகவல் பரிமாற்றம் மற்றும் விரைவாக மேற்கொள்ள ICJS 2.0ஆக தரம் உயர்த்தப்படும் என்றும், நபார்டு வங்கி உதவியுடன் கடல் அரிப்பை தடுக்க பிள்ளைச்சாவடி முதல் கணபதி செட்டிக்குளம் வரை கடலோர பகுதிகளில் இடைக்கால தடுப்புகள் அமைக்கப்படும் என்றும், சங்கராபரணி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை அமைக்க ஒப்பந்த புள்ளி கோரப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் முதல்வரின் புதுமை பெண் என்னும் புதிய திட்டத்தின் மூலம் பணிபுரியும் பெண்கள் மற்றும் கல்லூரி மாணவிகளுக்கு மின்சார இருசக்கர வாகனம் வாங்குவதற்கு வாகன விலையில் 75% விழுக்காடு மானியம் அல்லது அதிகபட்சமாக 1 லட்சம் வரை வழங்க உத்தேசிக்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். பட்ஜெட் உரையை முதலமைச்சர் முடித்த பின்னர் வருகின்ற 5ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 9:30 மணி வரை பேரவையை ஒத்திவைத்து அறிவித்தார் சபாநாயகர்.
மூலம் பொருளாதார வளர்ச்சி மற்றும்.